என் பேர் கோவை புவனா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கோவை புவனா நான் அப்படிங்கிறது.
இப்போ நாங்கள் இங்கே காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் சௌந்தர்யலஹரி பாராயணம் முடிச்சு அடுத்து மூக பஞ்சசதி பாராயணம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஸ்லோகங்கள் தமிழ் விளக்கத்தோடு கற்றுக்கணும் அப்படின்னா என்னுடைய யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த ஸ்லோகங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா ஆன்லைனில் கற்றுக்கலாம். இந்த மே மாதம் வந்து ஸ்ரீபாத சத்பதி, தேவி மகாத்மியம் ரெண்டுமே வந்து ஆன்லைனில் தான் ஆரம்பிக்க போகிறேன். தமிழ் விளக்கத்தோடு தான். இதுக்கு வந்து ஃப்ரீ கிளாஸஸ் தான், காசெல்லாம் எதுவும் வாங்குறது கிடையாது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து என்னைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, நாங்கள் சௌந்தர்யலஹரி முடித்து மூகபஞ்சசதி பாராயணம் பண்ண போகிறோம். அதை நீங்களும் வந்து இதில் பார்த்து கலந்துக்கோங்க.
ஆனந்த சீமயே. இதே ஸ்ரீ மந்திரசதனம் சம்பூர்ணம். இந்த முடிவு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறேன். முடிவு ஸ்லோகம் சொல்லி முடிக்கணும்.
அம்பா சம்பவி சந்திரமௌலி ரபலபூர்ண காளி ஹைமவதி சிவகங்கை நாராயண விப்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்பா குலபிரபாண்டா வாராகி மதுகைடவ பிரசனை வாணி ரமா தேவிகா மல்லாங்கி உத்தர மூகதைத்ய மதனி மகேஸ்வரி அம்பிகா விப்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அங்கங்கரே துரவபூஷண மாங்கல்யஸ்ரீ ரிங்காங்கனே முகுடாபரணம் தமாலமோ அங்கே துகாகேந்திர கோதிர பங்கலீலா மாலா தாம்ரேஷணாம் அருணமால்யே விசேஷபூதாம் தாம்பூல பூரிதமுகே திரிபுராம் நமாமி.
இப்போ நல்லபடியாக எங்களுடைய மூக பஞ்சசதி பாராயணமும் முடிஞ்சது. ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தர்றதாக சொல்லியிருந்தேன். இந்த யூடியூப் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருப்பேங்க. அதில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் என்ன கிளாஸஸ் ஆன்லைனில் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். இல்லை இந்த மாதம் இல்லை அப்படின்னா கூட நெக்ஸ்ட் மந்த் வரக்கூடிய மாதங்களில் புதுசாக என்ன ஸ்லோகாஸ் சொல்லித்தர போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து என்னுடைய நம்பர் அப்படியே ஷேர் பண்ணினீங்கன்னா நீங்கள் அது மூலியமாக என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கிளாஸஸ் வந்து நீங்கள் கற்றுக்கலாங்க. ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் தான் எல்லாமே. கண்டிப்பாக எல்லாருமே முயற்சி பண்ணி அம்பாளுடைய கருணை எல்லாத்துக்குமே கிடைக்கிறதுக்கு பாக்கியம் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? அதுக்கு நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாராயணியமும் அதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய கிளாஸில் வந்து எங்கிட்ட கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எங்கிட்ட கற்றுக்கிட்டவங்க எல்லாருமே எனக்கு குருதட்சணை இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுடைய ஃபோட்டோஸும் இதில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான பல தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.